வணக்கம் மக்களே. ஸோ எனக்கு தெரிஞ்சு வரப்போற சாட்டர்டே சண்டேல திருப்பி நம்ம தண்ணி பழம் வந்து ஒரு தரமான செருப்படி வாங்குவாரு நான் நினைக்கிறேன். ஏன்னா ஒரு டூ வீக்ஸ்க்கு முன்னாடி தான் நம்ம சேதன் வந்து தண்ணி பழத்துல ஒரு விஷயத்த சொல்லிட்டு போயிருந்தாங்க. இங்க பாருங்க தண்ணி பழம், இந்த வீட்டுக்குள்ள யாருக்கிட்டையும் போயிட்டு என்கிட்ட பேச உங்களுக்கு தகுதி இல்ல, உன்னோட தராதரம் அப்படித்தான் சொல்லிட்டு யாருக்கிட்டையும் இந்த தகுதி தராதரம் மீட்டெல்லாம் தூக்கிட்டு போக கூடாது, இந்த மாதிரி வேலையெல்லாம் வச்சுக்காதீங்க, இந்த மாதிரி தகுதி தராதரம் பேசுறவங்க உங்களுக்கு ரைட்ஸ் கிடையாதுன்னு சொல்லிட்டு சேதனம் போட்டு அடி பொளந்துட்டு போயிருந்தாங்க. சரி, அதுக்கப்புறமாச்சும் அந்த தண்ணி பழம் திருந்தோன்னு பார்த்தா திருந்திருந்து ஒரு ஒரு வாரமா இந்த தண்ணி பழம் வாயில இருந்து அந்த மாதிரி எந்த ஒரு வார்த்தைகளும் வரல. பட் இப்ப திருப்பி அந்த வார்த்தைகள் வர ஆரம்பிச்சு ஓகேவா. நேற்று நைட்டு பாத்தீங்கன்னா உட்காந்து பேசும்போது வினோத் அவர்களை பார்த்தா ஒரு லோக்கலு, அவன் ஒரு மாதிரி கீழே அவன்லாம் அவன் ஒன்றும் ஆக மாட்டான் அப்படின்ற மாதிரி ஒரு மாதிரி வினோத்தை பார்த்து ஒரு சில விஷயங்கள் சொன்னாப்ல. இன்னைக்கு வீட்டுக்குள்ள திருப்பி நம்ம வினோத் அவர்களுக்கும் தண்ணி பழத்துக்கும் ஒரு சண்டை வந்துச்சு. அந்த சண்டையில தண்ணி பழம் வந்து தகுதின்னு தமிழ்ல சொன்னதானே அடிப்பீங்க, நான் ரேஞ்சுன்னு இங்கிலீஷ்ல சொல்றேன்னு சொல்லிட்டு போயிட்டு வினோத்தை பார்த்துட்டு இங்க பாரு வினோத்தே, உன் ரேஞ்சுக்கெல்லாம் நான் இறங்கி வர மாட்டேன், உன் ரேஞ்சு வேற என் ரேஞ்ச் வேற, என் ரேஞ்சுக்கெல்லாம் நீ ஒரு ஆளே கிடையாதுன்னு சொல்லிட்டு தேவையில்லாம வார்த்தைகளை விட்டுட்டு இருக்காப்ல. இவர் திருந்த மாட்டார் அப்படிங்கிறது உண்மை. அதனால தான் முன்னாடி இருந்தே சொல்லிட்டு இருக்கோம் இந்த மாதிரி ஆட்களை தூக்கி வெளியே போடுங்கன்னு சொல்லிட்டு. ஆனா பிக் பாஸ் டீமை பொறுத்த வரைக்கும் இந்த மாதிரி ஆட்களை வச்சு தான் கண்டென்ட்டே எடுத்துட்டு இருக்காங்க. வீட்டுக்குள்ள இந்த ராஜாங்கம் டாஸ்க் கொடுத்துருக்காங்க. அந்த ராஜாங்கம் டாஸ்க்ல இந்த தண்ணி பழத்தை வச்சு தான் கண்டென்ட்டை உரிய போறாங்க போல. அந்த மாதிரி தான் நிறைய விஷயங்களை கொடுத்து வச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாம அந்த அந்த கண்டென்ட் நான் கடைசியா சொல்றேன். அது மட்டும் இல்லாம அந்த சண்டையில யாரு நம்ம வினோத்தர்களுக்கும் திவாகருக்கும் நடந்த சண்டையில வினோத்தர்களும் கொஞ்சம் ஏதோ பேட் வேர்ட் போட்ட மாதிரி எனக்கு ஃபீல் ஆகுது. ஏதோ பீப் போட்டிருக்காங்க. வினோத்துமே நிறைய இடங்கள்ல கெட்ட வார்த்தை யூஸ் பண்றாருன்னு நினைக்கிறேன். சும்மா சும்மா அவருக்கும் பல இடங்கள்ல பீப் போடுறாங்க. ஏன்னா அந்த இடத்துல ஏதோ ஒன்று சொல்லிட்டு போறாரு, டக்குன்னு தண்ணி பழம் வந்து இங்க பாரு இந்த வார்த்தையை கடத்துறான் பாரு, இந்த மாதிரி வார்த்தையெல்லாம் என்கிட்ட பேசக்கூடாதுன்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி சண்டை போடுறாப்புல. இதுக்கான ப்ரோமோ கூட ஹாட் ஸ்டார்ல வந்திருக்கும், கண்டிப்பா பார்த்திருப்பீங்க. அது என்னென்ன விஷயங்கள். அது மட்டும் இல்லாம இப்ப இந்த வீட்டுக்கு அந்த டாஸ்க்கை வேற ஆரம்பிச்சு விட போறாங்க. அது மட்டும் இல்லாம இந்த டாஸ்க்ல யார் யாருக்கு என்னென்ன போஸ்டிங், யார் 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 கூட கள்ள தொடர்புல இருக்கா, இந்த டாஸ்க்கை எப்படி கொண்டு போக போறாங்க, எல்லா விஷயத்தையும் ரொம்ப விவரமா சொல்லியிருக்காங்க. அதை பார்க்கும்போது எனக்கு ஒரு விஷயம் மட்டும் தெரிஞ்சு போச்சு. நம்ம எப்ப பார்த்தாலும் இவங்களை பார்த்து ஒண்ணு சொல்லுவோம்ல, மா மா அந்த வேலையை தான் பாக்குறீங்கன்னு சொல்லுவோம்ல, அந்த வேலையை ஓப்பனாகவே இப்போ பார்த்துருக்காங்க. என்னென்ன விஷயங்கள் அப்படிங்கிறத மொத்தமாக பார்த்துடலாம். ஸோ வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி மறக்காம இந்த வீடியோ லைக் பண்ணிட்டு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கு கொஞ்சம் உதவியாக இருக்கும். மறக்காம லைக்கை போட்டுக்கோங்க. நீங்கள் போடுற ஒவ்வொரு லைக் வந்தால் நம்ம வீடியோவை ஒரு பத்து பேர் சஜஸ்ட் பண்ணோம். ஸோ முடிஞ்ச அளவுக்கு லைக்கை தட்டிட்டு அப்படியே சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஃபர்ஸ்ட் அந்த சண்டை, இந்த சண்டே பொறுத்த வரைக்கும் எப்படி ஸ்டார்ட் ஆச்சு தெரியுமா? இது ஒரு சண்டே கிடையாது ப்ரோ, ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் ஓகேவா. ஏன்னா வினோத்தை பொறுத்த வரைக்கும் எப்பவும் போல தண்ணி பழத்தை சும்மா நார்மலாக கலாய்க்கிறாரு. ஆனா தண்ணி பழத்துக்கு அதை ஏத்துக்க முடியல. ஏன்னா தண்ணி பழம் அந்த ஒரு இதுல இருக்காரு எப்பவுமே, நான் ஒரு ஹை ரேஞ்ச் ஆளு, நீ ஒரு லோ ரேஞ்ச் ஆளு, நீ என்னை பார்த்து எதுவுமே சொல்லக்கூடாது. அது மட்டும் இல்லாம நீ என்னை பார்த்து ஏதாவது சொல்லி நீ வெளியே ட்ரெண்ட் ஆகி நீ மேலே ஏறி போயிடக்கூடாது, அதனால நீ என்னை பார்த்து எதுவுமே பேசக்கூடாது அப்படின்னு ஒரு மைண்ட் செட்ல தான் சுத்துறாப்ல. அதனால வினோத் என்ன சொன்னாலுமே தண்ணி பழத்துக்கு அதை ஏத்துக்க முடியல, உடனே கோவம் தான் படுறாப்ல. அந்த வகையில வீட்டுக்குள்ள சின்னதா ஒரு டாஸ்க் மாதிரி பண்ணிட்டு இருந்தாங்க. என்ன தெரியுமா, ரெண்டு பேரும் இப்படி உட்கார வச்சு நடுவில் ஒரு தட்டை மாதிரி மறைச்சி ரெண்டு பேரையும் ஒரு ரியாக்ஷனை கொடுக்க வச்சிருவாங்க. ஓகே, ரியாக்ஷனை கொடுக்க வச்சுட்டு டக்குன்னு அந்த தட்டை எடுத்துருவாங்க. எடுத்தோன்னே மாத்தி மாத்தி அந்த ஃபேஸ் டு ஃபேஸ் ரியாக்ஷனை பார்த்துட்டு யார் ஃபர்ஸ்ட் சிரிக்கிறாங்களோ அவங்க அவுட், ஓகேவா. அந்த மாதிரி ஒவ்வொருத்தரையும் மாத்தி மாத்தி பண்ணிட்டு இருந்தாங்க. ஒரு மாதிரி நல்லா தான் போச்சு, எல்லாருமே கலந்துக்கிட்டாங்க. இதுல தண்ணி பழம் ஒரு எச்ச வேலை பார்த்துச்சு, ஓகே, ஒரு எச்ச வேலை பார்த்துச்சு. இதுல நம்ம பார்வோர்கள்லாம் கூட வந்து கலந்துக்கிட்டாங்க, நல்லா தான் போச்சு, எல்லாருமே மாத்தி மாத்தி ரியாக்ஷன் கொடுத்தாங்க. அப்போ அந்த இடத்துல நம்ம பிரஜன் அவர்களும் இந்த பக்கம் சாண்ட்ரா அவர்களும் உட்கார்ந்துருப்பாங்க. இவங்க ரெண்டு பேரும் மாத்தி மாத்தி ரியாக்ஷன் கொடுத்துட்டு இருந்திருப்பாங்க. ஒரு கட்டத்துக்கு அப்புறம் ரியாக்ஷனை பொறுக்க முடியாம நம்ம சாண்ட்ரா என்ன பண்ணிடுவாங்கன்னா பிரஜனுக்கு வந்து கிஸ் பண்ணிடுவாங்க. இந்த இடத்துல மூ மூக்குல கிஸ் பண்ணிடுவாங்க. இது கரெக்டா தப்பான்னு கூட எனக்கு தெரியல, ஏன்னா அந்த பிக் பாஸ் அப்படிதான் போயிட்டு இருக்குது. இந்த விஷயத்துல அவங்க ரெண்டு பேரும் புருஷன் மோட்டாண்டின்னு கூட போயிரும், ஓகேவா? ஆனா அது கரெக்டா தப்பான்னு எனக்கு சொல்ல தெரியல, அது உங்களோட கருத்தை நீங்க சொல்லுங்க. அதுல கிஸ் பண்ணிடுவாங்க. ஓகே, கிஸ் பண்ணோடனே தண்ணி பழத்துக்கு ஒரு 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 இது வந்துடும், நம்மளும் இந்த டாஸ்க்ல கலந்துக்கலாம் போலயே, ஏன் நமக்கு முத்தம் கிடைக்கும் போலேப்பான்னு சொல்லிட்டு அவர் ஒரு மாதிரி அந்த இடத்துல இருந்து கூச்சிட்டு இருப்பாரு. குதிச்சிட்டு இருக்கவர் என்ன பண்ணுவாருன்னா, ஏ திவ்யா வாங்க, ஏ திவ்யா வாங்கன்னு சொல்லிட்டு திவ்யாவை போட்டு கூட்டிட்டு இருப்பாரு. பாத்தீங்களா தண்ணி பழம் எவ்வளவு பெரிய எச்ச வேலை பார்க்குது பாத்தீங்களா? தண்ணி பழத்துக்கு அந்த டாஸ்க்ல போய் கலந்துக்கிட்டா முத்தம் கிடைக்கும்னு சொல்லி தோணி இருக்கும் போல. உடனே வாங்க திவ்யா வாங்க திவ்யான்னு கூப்பிட்டு இருக்காங்க. அப்ப அந்த இடத்துல சாண்ட்ரா வந்து திருப்பி ஒரு விஷயத்த பண்ணுவாங்க. என்னப்பா இது, நான் மட்டும் கொடுத்தா அவர் திருப்பி கொடுக்கலப்பான்னு சொல்லிட்டு பிரஜனை வந்து சும்மா ட்ரிகர் பண்ணுவாங்க. உடனே பிரஜன் பாஞ்சு போயிட்டு கட்டில உட்காந்து முத்தத்தை கொடுக்க பேர்ல ஒரு மாதிரி கட்டி பிடிச்சிட்டு இருப்பாரு. அது பார்க்க எனக்கு ஒரு சைடு ஃபன்னா இருந்தாலும் இந்த ஷோக்குள்ள அதெல்லாம் தேவையா அப்படின்னு மாதிரி தான் எனக்கு தோணுச்சு. அது உங்களோட கருத்தை சொல்லுங்க. அப்போ தண்ணி பழம் ஒண்ணு பண்ணுவார், வாங்க திவ்யா வாங்க திவ்யான்னு சொல்லிட்டு திவ்யாவை அந்த டாஸ்க்கு கூப்பிடுவார். அப்ப அந்த டாஸ்க் வைக்கும் போது வினோத் ஒரு சம்பவம் பண்ணுவார். அதனாலதான் இப்ப தண்ணி பழத்துக்கு கோவம், ஓகேவா? அப்ப அந்த டாஸ்க் வைக்கும் போதே அவருக்கு முத்தம் கிடைக்கும்னு நினைச்சிட்டு அந்த டாஸ்க்குள்ள போயிருப்பார் போல. வாங்க வாங்கன்னு சொல்லி திவ்யா கூட்டு போயிருவார். ஆனா அங்க போனோடனே வினோத் என்ன பண்ணுவார் தெரியுமா, ரெண்டு சேரையும் தள்ளி தள்ளி வச்சிருவார். ஒரு அரை கிலோமீட்டருக்கு தள்ளி வச்சிருவார். இப்ப அந்த பக்கம் தண்ணி பழம் சேர் அந்த சைடு இருக்கும், இந்த பக்கம் பார்த்தா திவ்யாக்கான சேர் ரொம்ப தள்ளி இருக்கும். ஏன்னா இந்த இந்த டாஸ்க்கு பொறுத்த வரைக்கும் பக்கத்துல பக்கத்துல இருக்கணும், அப்பதான் ரியாக்ஷனை பார்த்து டக்குன்னு சிரிப்பு வரும், ஓகேவா? பட் இவர் என்ன பண்ணிடுவாருன்னா வினோத், ஓ இவன் வேற ஏதாவது பண்ணிடுவாயா, அவங்க பண்ண மாதிரி ஏதாவது பண்ணி தொலைஞ்சிருவான், தள்ளி வைங்கன்னு சொல்லிட்டு தள்ளி வச்சிருவார். கரெக்ட் தானே? ஏன்னா அவர் கூப்பிடுற மாடுலேஷன் அப்படிதான் இருந்துச்சு, வாங்க திவ்யா வாங்க திவ்யான்னு சொல்லிட்டு டாஸ்க்குன்னு சொல்லி முத்தம் கொடுத்துடலாம் ட்ரை பண்ணிருப்பார் போல. அப்ப தள்ளி வச்சோன்னே நம்ம தண்ணி பழம் இருந்துட்டு தள்ளி வைக்காதீங்க, ஏ தள்ளி வைக்காதீங்க, ஏ பக்கத்துல வாங்க பக்கத்துல வாங்கன்னு சொல்லி கூட்டிட்டே இருப்பாங்க. ஒரு கட்டத்துக்கு அப்புறம் பக்கத்துல வந்துருவாங்க. ஆனா அந்த இடத்துல வினோத் திருப்பியே சொல்லுவார், யோ உங்க ரெண்டு பேர் பண்ண மாதிரி எதுவும் பண்ணிடக்கூடாது சரியா, அந்த மாதிரி பண்ணனா செத்தனி அப்படின்னு சொல்லிட்டு வினோத் அவர்கள் அந்த இடத்துல ஒன்று சொல்லிட்டே இருப்பாப்ல. அதுதான் தண்ணி பழத்துக்கு பொறுத்துக்க முடியாது, ஓகேவா? அது தண்ணி பழத்துக்கு பொறுத்துக்க முடியாம அந்த இடத்துல ஒரு மாதிரி உட்கார்ந்துருப்பாரு. ஆனா அங்க சிரிச்சுட்டு தான் இருப்பாரு, அங்க சிரிச்சுட்டு தான் இருப்பாரு. அப்போ அந்த டாஸ்க்கும் நடத்திருப்பாங்க. இங்க திவ்யாவும் ஒரு மாதிரி ரியாக்ஷன் கொடுத்துருப்பாங்க. இந்த தண்ணி பழம் ஒரே ரியாக்ஷன் தான், தண்ணி பழத்துக்கு வேற ரியாக்ஷன் வராது, தண்ணி பழம் ஒரே ரியாக்ஷனை மாத்தி மாத்தி கொடுத்துட்டு இருக்குது. அந்த ஒரு டாஸ்க் ஒரு மாதிரி போச்சு. கடைசியில் திவ்யா வந்து சபரி சொன்ன காமெடிக்கு சிரிச்சுட்டாங்க. உடனே திவ்யா அவுட் ஆகி வெளியே போயிட்டாங்க. போனோடனே தண்ணி பழம் அந்த இடத்துல இருந்து ஒரு மாதிரி ஐயோ முத்தம் கிடைக்கலன்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி ஃபீல் பண்ணிட்டு இருந்திருப்பாப்ல. அடுத்த எஃப்ஜே கூட நம்ம தண்ணி பழம் வந்து அந்த டாஸ்க்கை பண்ணிருப்பாப்ல. ஒரு கட்டத்துக்கு அப்புறம் அந்த டாஸ்க்கை முடிச்சுட்டு தண்ணி பழம் அங்கே போய் பெட்ல உட்காந்துட்டு பாருக்கிட்ட ஏதோ சொல்லிட்டு இருப்பாரு. அப்பதான் அந்த சண்டை வருது, ஓவரா பேசுறேன் அப்படி இப்படின்னு ஏதோ சொல்லியிருப்பார் போல. அப்பதான் வினோத் வந்து கேட்பார், யோ உனக்கு ஏதாவது பிரச்சனை அங்கேயே சொல்லியிருக்க வேண்டியதானே, என்ன தள்ளி வந்து இங்க வந்து பேசிட்டு இருக்கேன்னு சொல்லிட்டு அந்த இடத்துல நம்ம வினோத் அவர்கள் கேட்கிறாப்ல. அவர் கேட்டே கரெக்ட் தானே, ஒருவேளை இந்த இடத்துல வினோத் பேசுறது உனக்கு பிடிக்கலன்னா அங்கே வினோத் இப்படி பேசுற எனக்கு பிடிக்கலன்னா முடிஞ்சு போயிருக்கும். அங்க உட்கார்ந்து சிரிச்சு சிரிச்சு உட்கார்ந்துட்டு தள்ளி போயிட்டு திருப்பி சொல்றது என்ன, தள்ளி போயிட்டு வினோத்தை பத்தி சொல்றதுக்கான காரணம் என்ன? அப்ப தள்ளி போயிட்டு வினோத்தை பார்த்து இப்படி சொன்னோன்னே வினோத் சண்டைக்கு போயிருப்பார். உடனே தண்ணி பழத்துக்கு கோவம் வந்து அங்கிருந்து எந்திரிச்சது, ஏய் உனக்கு அவ்வளவுதான் பாத்துக்கோ, உன்னை செய்யாம விட மாட்டேன் பாத்துக்கோன்னு சொல்லிட்டு பட படன்னு எந்திரிச்சிருவாரு. ஆ சரி சரி சரி, பெரிய வீராங்கனை நினைப்பு, அப்படியே எந்திரிச்சு வர்றதாகட்டும், அப்படியே ரெண்டு பேரும் அப்படியே அடிச்சுக்க போற மாதிரி போறாங்க. அங்கதான் தண்ணி பழம் வார்த்தை விடுறாரு, உன் ரேஞ்சுக்கு நான் இறங்கி வரமாட்டேன், உன் ரேஞ்சு உன் ரேஞ்சு வேற, என் ரேஞ்சு வேற, நீலாம் எனக்கு ஒரு ஆளே கிடையாது, உன் ரேஞ்சுக்கு நான் இறங்கி வரமாட்டேன்னு சொல்லி இந்த ரேஞ்ச் வேற யூஸ் பண்றாரு. தகுதின்னு தமிழ்ல சொன்னாதானே அடிப்பீங்க, அதான் ரேஞ்சுன்னு இங்கிலீஷ்ல சொல்றேன்னு சொல்லிட்டு தலைமை ரேஞ்சுன்னு இங்கிலீஷ்ல சொல்றாப்ல, ரேஞ்சுக்கு வரமாட்டேன், உன் ரேஞ்சு வேற என் ரேஞ்சு வேற, உன் ரேஞ்சுக்கு இறங்கி வரமாட்டேன்னு சொல்லிட்டு அந்த வார்த்தையை ரிஜிஸ்டர் பண்ணிட்டே இருக்காரு. அங்கதான் வினோத் டென்ஷன் ஆகி கத்துறாரு, என்ன ரேஞ்ச் என்ன ரேஞ்ச், என்ன உன் ரேஞ்சு என்ன உன் ரேஞ்சுன்னு சொல்லி கேட்கிறாரு. என்ன ரேஞ்ச் இந்த இந்த வாங் ஃபயருக்கு என்ன ரேஞ்ச் இருக்கு காய்ஸ், யாராவது சொல்லுங்களேன், எனக்கு இன்னும் புரியல. தகுதி தராதரம் போய் இப்போ அடுத்த ரேஞ்ச் வந்திருக்கு, இன்னும் என்னென்ன சொல்ல போறான்னு தெரியல. மேபி அடுத்த ஓப்பனா உன் ஜாதி என்ன என் ஜாதி என்னன்னு கேட்டாலும் கேட்பாரு, கேட்டாலும் கேட்பாரு ப்ரோ. அந்த மாதிரி ஒரு ஆள் தான் இவன்லாம். அங்கே உட்காந்து அந்த வார்த்தையை விட்டோன்னே ரெண்டு பேருக்கும் பயங்கரமா ஒரு சண்டை வருது. அதில் தான் வினோத் அவர்கள் ஏதோ வார்த்தையை சொல்லிட்டு ஒரு மாதிரி கிளம்பி போறாருன்னு நினைக்கிறேன். சின்னதாக அந்த இடத்துல ஒரு பீப் போட்ட மாதிரி இருந்து உடனே தண்ணி பழம் கூட அங்கே பாரு வார்த்தை விடுறான் பாரு, அவ்வளோதான் பார்த்துக்கோன்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி பேசுறேன். ஸோ தயவு செய்து சாட்டர்டே சண்டே இந்த ரெண்டு பேரையும் கூட்டு ரெண்டு பேருக்கும் ரோஸ்ட் கொடுங்க. அவர் கெட்ட வார்த்தை போட்டது உண்மையா இருந்தா தயவுசெய்து ஒரு கெட்ட வார்த்தை போடாதேன்னு சொல்லுங்க. இவரை கூட்டு இந்த ரேஞ்சுக்கு நல்ல ஒரு நாலு அடியை போடுங்க, இவர் திருந்த மாட்டார், இல்லைன்னா வெளியே தூக்கி போடுங்க. ஏன்னா அது ஒரு எல்லையை கடந்து போயிட்டு இருக்கு. இங்க வியானா அவர்கள் அடுத்த ஒரு பதனி வேலையை பார்க்கறாங்க. எப்பவுமே வியானா பொறுத்தவரைக்கும் வீட்டுக்குள்ள ஒரு முகத்தை காட்டுறாங்கல்ல, நான் தவறுகளை தட்டி கேட்பேன் அப்படின்னு மாதிரி. ஆனா அந்த தவறுகளை சூஸ் பண்ணி மட்டும் தான் தட்டி கேட்பாங்க. முக்கியமா வினோத் அவர்கள் ஏதாவது பண்ணா மட்டும் இவங்களுக்கு மூக்கு வேத்துற உடனே அப்ப வினோத் அந்த இடத்துல அந்த சைட்ல வந்து உட்காந்துட்டு சும்மா சும்மா கேமரா காண்டி ஏதாவது பண்ண வந்துருவோம், ஐயோ கேமராலாம் ஆஃப்ல இருக்கியா, எல்லாம் சும்மா அந்த கேமரா காண்டி எதாவது தூக்கிட்டு வந்துடாதீங்க, கேமரா காண்டி ஏதாவது ஒன்று பேசிட்டு இருக்கேன்னு சொல்லிட்டு வினோத் அவர்கள் அதுல பேசுவார். உடனே அதை பிடிச்சிக்கிட்டு வியானா என்ன எல்லாரும் கேமராக்காக பண்றாங்க, என்ன எல்லாரும் கேமரா காண்டி பண்றாங்க, இப்ப நான் கேமரா காண்டி பண்றேனா, அப்ப நான் பேச வந்தா நான் கேமரா காண்டி பண்றேன்னு சொல்லிட்டு வியானா எதுக்கு உள்ள வராங்கன்னே தெரியல, தேவையில்லாம உள்ள வராங்க. இப்ப வியானாக்கு நான் தான் சொல்றேன்ல, ஏதாவது ஒன்று நடந்துச்சுன்னா அவங்க மூக்கு அங்க விட்டுணும். இப்ப நான் இதுல ஒண்ணு கேட்கப்பா, வினோத்தை நீங்க பயங்கரமா தட்டி கேட்கீங்களா, நேத்துல இருந்து நானும் பார்த்துட்டு இருக்கேன், வினோத்தை தட்டி கேட்கிறீங்க. அதுக்கப்புறம் வீட்டுக்குள்ள இன்னொரு சண்டை போச்சுல, விஜே பாரு காமு மாமா உட்காந்து விக்ரமா பார்த்துட்டு வளர்ப்பு சரியில்லைன்னு சொன்னாங்கல்ல, அங்க துப்பு அங்க நக்குன்னு சொல்லி சொன்னாங்கல்ல, அப்பெல்லாம் எங்க போனீங்க, அப்பெல்லாம் எங்க போனீங்க? ஆ அப்பெல்லாம் கேமரா பார்த்துட்டு இருந்தீங்களா? கேமரால துப்ப மட்டும் தான் தெரியும், தனியா போய் ஏதாவது கேமரா பிடிச்சி துப்பணும். ஆனா வீட்டுக்குள்ள ஏதாவது ஒரு பிரச்சனை நடந்துச்சுன்னா அங்க தட்டி கேட்கறது இல்லை. ஆனா வினோத்துக்கு ஏதாவது ஒண்ணு, ஆனா வினோத் ஏதாவது பண்ணிட்டா மட்டும் உடனே பொத்துட்டு வந்துடுறது. அந்த இடத்துல உடனே பொத்துட்டு வந்து நீங்க அப்படி பேசியிருக்க கூடாது, இப்படி பேசிருக்க கூடாது ஆ அப்படிங்கிறது. ஆ அப்ப அடுத்த பாரு சண்டை போட்டாங்களா கொஞ்ச நேரத்துல, சரி பாரு சண்டை போடாம ஏதாவது தட்டி கேட்பாங்களான்னு பார்த்தா இப்படி உட்கார்ந்துருக்காங்க ப்ரோ. சும்மா இந்த டிராமா யாரையா பிடிச்சி கடிச்சுக்கிட்டு அந்த கேமரால வந்துகிட்டே இருக்கணும். முக்கியமா அந்த வீட்டுக்குள்ள யாருக்கு நல்ல சப்போர்ட் இருக்குன்னு தெரிஞ்சு வச்சிருக்காங்க ப்ரோ. அந்த பேஸ்ல இவங்க கேம் விளையாடுறாங்க, ஓகேவா? வினோத்துக்கும் சப்போர்ட் இருக்கு, தண்ணி பழத்துக்கும் சப்போர்ட் இருக்கு. அப்ப தண்ணி பழத்துக்கு சப்போர்ட்டிவா போயிருவோம், வினோத்துக்கு ஆப்போசிட்டிவா போயிருவோம்னு சொல்லிட்டு இந்த மாதிரி ஒரு கேமை போட்டுட்டு இருக்காங்க. கன்றாவியான கேம், கன்றாவியான கேம். நீங்க பயங்கரமா வெளியே பண்ணிட்டு போயிருக்கீங்க, அதனால முட்டு கொடுப்பாங்க உங்களுக்கு, நீங்க என்ன பண்ணாலும் முட்டு கொடுப்பாங்க. ஆனா இவ்வளவு கேவலமா பண்ணாங்க, ரொம்ப சீப்பா இருக்கு, ரொம்ப சீப்பா இருக்கு அப்படிங்கறதா உண்மை. தவறுகளை தட்டி கேட்க போறீர்கள் என்றால், ஐயோ தமிழ் வர மாட்டேங்க, தவறுகளை தட்டி கேட்க போறீங்கன்னா எல்லாருக்கும் தட்டி கேளுங்க. அதை விட்டு வினோத்துக்கு மட்டும் தான் தட்டி கேட்பேன், பாரு காமு எல்லாம் சொன்னா தட்டி கேட்க மாட்டேன்னு என்ன? இதே தான் இதே வாய் தான் நேற்று சொல்லிச்சு, கமாருதீன் என் கையை பிடிச்சா நான் சேஃபாக ஃபீல் பண்ணுவேன், ஆனால் ஒரு சில பேர்கிட்ட எனக்கு அப்படி அந்த ஃபீல் வராதுன்னு. இப்போ அதே கமாருதீன் தான் உட்காந்து வளர்ப்பை பற்றி பேசினாரு. அவர்கிட்ட போயிட்டு என்ன வளர்ப்புன்னு கேட்க வேண்டியதுதானே. இதே உங்களை பற்றி வளர்ப்புன்னு சொல்லியிருந்தா இப்போ அந்த இடத்துல மூக்காலோன்னு அழுது ஒரு சண்டையை போட்டிருப்பீங்கல்ல. அதே அடுத்த ஆளுக்கு வந்தால் பார்க்கறது இல்லை, அதே வினோத் சொல்லியிருந்தா பார்க்கறது. என்னடா புத்தி இதெல்லாம். இதை பற்றி உங்களுக்கான கருத்தை மறக்காம கமெண்ட்ல போடுங்க. அடுத்தல பார்க்கலாம். இதில் தண்ணி பழத்துக்கு இந்த மொத்தம் அடைச்சிடணும்னு பார்த்தாரு. ம் திவ்யா கட்டுறது செருப்படி வாங்காம இருந்தா சரிதான். இந்த டாஸ்க்கு எப்பா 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 வீட்டுக்குள்ள கொடுத்துருக்காங்களே ஒரு டாஸ்க்கு, என்னங்க டாஸ்க் இது? என்ன டாஸ்க்குன்னு கேட்க ஏதோ கள்ள தொடர்பை ரெடி பண்ணி விட்ட மாதிரி இருக்கு. அவனுக்கு அவன் கூட தொடர்பு, இவனுக்கு இவன் கூட தொடர்பு. இந்த நாட்டுல இருந்து இவன் இந்த நாட்டுக்கு வருவான், அந்த நாட்டுல இருந்து இவன் இந்த இந்த நாட்டில் உள்ள பெண்ணை பார்க்க வருவான், இங்க உள்ள ரெண்டு பெண்களுக்கும் இந்த ராஜா மேல கண்ணு. என்னங்க என்ன டாஸ்க்கு? அப்ப பிக் பாஸ் டீமே இதை தான் விரும்புறாங்க, புரியுதா? பிக் பாஸ் டீமே இதை தான் விரும்புறாங்க, அவங்களுக்கு இதுதான் வேணும். அது மட்டும் இல்லாமல் இவங்களால அவ்வளோதான் கொடுக்க முடியும்னு தெரிஞ்சு போச்சு. இவங்க கிட்ட இருந்து வேற எதுவும் எடுக்க முடியாது. இவங்களை கொடுக்கறது ஒன்லி இந்த காதல் கன்றாவி கண்டென்ட் தான். அதே நம்ம டாஸ்க்காக மாற்றுவோம்னு சொல்லிட்டு ஒன்லி தொடர்புகளை மட்டுமே டாஸ்க்காக மாற்றி வச்சிருக்காப்புல. ஃபுல்லாக கள்ள தொடர்பு, ஃபுல்லாக கள்ள தொடர்பு நண்பர்களே. பாருங்க கள்ள தொடர்பு என்னென்ன நடக்க போகுது எனக்கு தெரியாது, நைட்டுலாம் என்ன நடக்க போதும். இதை பற்றி உங்களுக்கு எனக்கு அர்த்தம் மறக்காம கமெண்ட்ல போடுங்க. இடத்துல பார்க்கலாம்.